இறகு யாருடையது? இறகு இ ற கு இறகு. உழவர் உ ள வ இர் உழவர். குயில் கு இ இல் குயில். பறவை ப ற வை பறவை. கண்டுபிடி க இன் டு பி டி கண்டுபிடி. நாய்க்குட்டி நா இ இக் கு it D நாய்க்குட்டி. செவ்வந்திப்பூ சே இவ் வ இந்த் தி இப் பூ செவ்வந்திப்பூ. அகவல் ஒலி அ க வ இல் அகவல் ஒலி ஓ லி ஒலி அகவல் ஒலி. நீண்ட தோகை நீ இன் ட நீண்ட தோகை தோ கை தோகை நீண்ட தோகை. தேசிய பறவை தே சி ய இப் தேசிய ப ற வை பறவை தேசிய பறவை. கொண்டை உடையது கோ இன் டை கொண்டை உடையது உ டை ய து கொண்டை உடையது.
வீட்டிற்கு ஓடியது. வீட்டிற்கு we it D இர் கு வீட்டிற்கு. ஓடியது ஓ டி ய து வீட்டிற்கு ஓடியது. நடனம் ஆடியது. ந ட ந இம் நடனம். ஆடியது ஆ டி ய து ஆடியது. நடனம் ஆடியது. உனக்கு தெரியாதா? உ ந இக் கு இத் உனக்கு தெரியாதா? தே ரி யா தா தெரியாதா? உனக்கு தெரியாதா?